நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் பகுதி 28. எனது உன்னோட லைஃபுக்கு சேஃப்டிக்கா? அப்போ நான் எதுக்கு இருக்கேன் என்று நினைத்தவனோ, அப்பா உனக்கு காசு தர மாட்டாங்களா என்று இருந்தான். மறக்க நினைத்தும் முடியாமல் போனது கடுமை. இதுவரை இருவரும் வேறு வேறு புறம் இருக்க அலைபேசியை கீழே வைத்தவள் அவன் அருகே சென்றாள். அவன் முகத்தை தன்புறம் திருப்பி, இப்ப எனக்கு காசு தேவைப்படலை, இது பிற்காலத்துக்கு. இப்ப நீங்க பழைய மாதிரி சரியாயிட்டீங்கன்னு வைங்களேன், அப்போ டாக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க, இப்போதான் சரியாயிருக்காரு, இவர்கிட்ட அதிர்ச்சியான விஷயம்லாம் சொல்லவே கூடாது, அது அவரை குழப்பும், இந்த ப்ராப்ளம் திரும்பவும் வந்ததுன்னா அப்புறம் சரியே ஆகாது, அதனால புதுசாக நடந்த விஷயத்தையெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தள்ளி வைங்க, பிறகு சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட எல்லோரும் பதட்டமாகி நம்ம கல்யாணத்தை பற்றி சொல்லவே மாட்டாங்க. எத்தனை சினிமால இதே மாதிரி சீனை பார்த்துருக்கேன். அப்படியே என்னை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளலனாலும் வெளியே வரட்டி விட்டுட்டா மாமா என்னை பார்த்துப்பாங்க தான், இருந்தாலும் எனக்கு ஒன்றும் கொஞ்சம் சேர்மானம் இருந்தா நல்லது தானே. சரி என்பது போல் இவன் தலையை மட்டும் ஆட்டி வைத்தான். இல்லைன்னா சீனு வேற மாதிரி கூட இருக்கலாம். நீங்க பாருங்க, பல பலன்னு பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்கீங்க. ஓ, உங்களை பஞ்சு மிட்டாய்ன்னு சொல்லக்கூடாதோ? பல பலன்னு பாலிஷ் பண்ண கிரானைட் மாதிரி இருக்கீங்க. நான் காஞ்சு போன எலி குஞ்சு மாதிரி இருக்கேன். எலி குஞ்சா? நல்லா புசு புசுன்னு பூனைக்குட்டி மாதிரி தானடி இருக்க, பார்த்தாலே அள்ளிக்கிற மாதிரி. அவள் சொல்வது அவளுடைய பழைய நிலையை. இப்பொழுது அவளுடைய மாற்றம் அவளுக்கு தெரியாமல் இருக்கலாம், எதிரில் பார்ப்பவர்களுக்கு தெரியுமே. அதை அறியாதவள் தொடர்ந்தாள். நீங்க நல்லா ஹைட்டு, நான் உங்களை எம்பி குதிச்சாதான் தோலையே தொட முடியும், அதுவும் உங்ககிட்ட வேலை பார்த்தா ஒர்க்கர். இது எல்லாம் தெரிஞ்சு நீங்களே என்னை துரத்தி விட்டுட்டா மாஞ்சி மாஞ்சி லவ் பண்ணுதுங்களே பாதியிலேயே பிச்சுட்டு போயிடுது. என்னை பற்றி எதுவுமே உங்களுக்கு தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் சொல்லிக்கிற மாதிரி ஒன்றுமே இல்லைங்கிறது வேற விஷயம். இப்படி பல விஷயம் நம்ம இருவருக்கும் இடையில ரொம்ப பெருசாக இருக்கிற போது நான் எப்படி தைரியமாக இருக்க முடியும்? நீங்கள் என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டா நான் என்ன பண்ணுவேன்? அவள் உதடுகள் பிதுக்கி வருத்தத்துடன் கூற, உன்னை எனக்கு பிடிக்கும் என்றான். நிஜமாவா? ஆனால் இப்போ சொல்லலாம், நான் எல்லாம் தெரிஞ்ச பிறகு பிடிக்குமாங்கிறது தான் விஷயமே. எப்பவுமே பிடிக்கும் என்று அவன் மனதார கூறினான். அவளுக்கு தான் அது கேட்காமல் போனது. பின் அவனை அழைத்து கொண்டு வழக்கம் போல சித்தார்த்தனை காண சென்றாள். நேற்று போலவே இன்றும் அங்கு இருந்த வசந்த், சர்வா வரியாடா, ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம் என்று கேட்க, சர்வாவும் ம் என்று வேகமாக தலையாட்ட, மறுபடியுமா? அதெல்லாம் ஒண்ணு வேணாம் என்று இவள் குரல் கொடுக்க, ஏமா அவனே இப்பதான் வெளியே வரான், அதை ஏன் தடுக்கிற?
தடுக்கவெல்லாம் இல்லையே, நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே போகிறதா இருக்கோம். இது எப்ப என்று சர்வா நினைக்க ஆண்கள் மூவருக்குமே சிரிப்புதான். இவனை தன்னுடனே இருக்க பார்க்கிறாளோ என்று. புன்னகையை அடக்கியபடி, நீங்க எங்கம்மா பிளான் செய்து இருக்கீங்க என்றார் சித்தார்த்தன். அடக்க நினைத்தும் அடக்க முடியாமல் சிரித்தபடியே என்ன சொல்வதென்று விழித்தவள், நான் ஏன் வீட்டுக்கு போறதா இருக்கேன். ஆமா, எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் மாமா. இவங்க வந்ததே இல்லை இல்லை, இப்போதான் வெளியெல்லாம் நல்லபடியா போயிட்டு வராங்கல்ல, நான் கூட்டிட்டு போயிட்டு வரட்டுமா மாமா என்று கேட்க சிறிதும் தயக்கமின்றி கூட்டிட்டு போமா என்றார். சரி மாமா, நாங்கள் இப்ப கிளம்புறோம் என்றவள் அங்கிருந்து நகர்ந்தார். சித்தார்த்தனும் விஸ்வா வசந்தும் வாய்விட்டே சிரித்து விட்டனர் அவர் நவழ்ந்த பிறகு. இந்த பொண்ணை பாரு வசந்த், நேற்று போன மாதிரி இன்னைக்கு அவனை கூட்டிட்டு வெளியே போயிடுவேன்னு அவனை கூடவே வச்சுக்க பிளான் போட்டுட்டு. ஆமாம் சார், சர்வா ஆஃபீஸ்லாம் கிளம்பிட்டா என்ன பண்ணுமோ. இதுவரை இருந்த இலகுத்தன்மை மாறி சற்றே வருத்தம் அளிக்க, ஆஃபீஸ் மறுபடியும் போவானாடா என்றார் விட்டத்தை வெறுத்தபடி. அவன் சரியாகிவிட்டான் என்பது இவனுக்கு மட்டுமே தெரியும். மற்றவர்களிடமிருந்து தான் அவன் மறைத்திருந்தானே. அதை சொல்லவும் முடியாமல், நீங்களே பார்த்தீங்களே சார், சர்வா கிட்ட உள்ள மாற்றத்தை, இன்னும் கொஞ்ச நாள் தான் முழுவதும் சரியாயிடுவான். நீங்க எழுந்து வாங்க சார். அவனுடைய நம்பிக்கையை முகத்தில் பார்த்தவர் அவன் கண்டிப்பாக மீண்டு வருவான் என்று நம்பினார். சர்வாவோடு அறைக்குள் வந்தவளுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. இன்னைக்கு எங்க வீட்டுக்கு போகலாம், ஆனா உங்க வீடு மாதிரிலாம் பெருசா இருக்காது, குட்டியா தான் இருக்கும். ஓட்டு வீடு தான், நீங்க பார்த்தே இருக்க மாட்டீங்க, வாங்க இன்னைக்கு பார்க்கலாம் என்றவள் அவனுக்கான உடையை எடுக்க முதலில் அந்த கோட் சூட் இருந்த கபோர்டை திறந்தாள். இதை போட்டுக்கிறீங்களா? இந்த ட்ரெஸ்ல உங்களை பார்த்து வருஷ கணக்காயிட்டு. இருந்தாலும் வேணாம், அங்கே ஏசிலாம் இருக்காது, உங்களுக்கு வேக்கும் என்றவள் அடுத்ததை திறந்து மெல்லிய சந்தன நிறத்தில் ஒரு சட்டையும் கருப்பு பேண்டும் எடுத்து காட்டி, இது ஓகேவா என கேட்க அவனும் சம்மதமாய் தலையாட்டினான். மனநிலை சரியில்லை இவனுக்கு, இது அவசியமா என்று எந்த அலட்சியமும் அவள் இதுவரை காட்டியதே இல்லை. அவனுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாள். அவன் மனதில் அரசியாக ஆட்சி செய்ய துவங்கி இருந்தார். தன் துணிகளை பார்த்தவள் அங்கும் ஒரு சந்தன நிறத்தில் சுடிதாரை பார்க்கவும் மகிழ்ச்சி தாளவில்லை அவளுக்கு. அதையே தேர்வு செய்து எடுத்துக்கொண்டு குளியலறையில் நுழைந்து விட்டார். தன்னை ஒழுங்குபடுத்திக் கொண்டு அந்த உடையையும் உடுத்திக்கொண்டு வெளியே வர அவனுக்கு சந்தன சிலை ஒன்று நேரில் வருவது போல் இருந்தது. வியந்து நின்றான். அவளோ ட்ரெஸ் போட்டுட்டீங்களா என்றவள் அருகே வந்து அதை அவனுக்கு இன் செய்து விட்டாள். தலைக்கு அந்த ஜல்லை தேய்த்து அழகாக வாரிவிட்டாள். முகத்திற்கு பவுடர் பூசி கடைசியாக நிற்க வைத்து பக்கா என்று கூறிவிட்டு அந்த ஸ்டூலில் ஏறி அவன் காலர் பகுதியில் சென்றடித்து விட்டு ஆங்காங்கே சிறிதும் பூசிவிட்டு அவனை தள்ளி நின்று பார்த்தாள். இரண்டு கைகளிலும் கட்டை விரலை காட்டி ஓகே என்றார். அவனும் கண்ணாடியில் திரும்பி பார்த்து பிடித்திருக்கா என்று அவள் கேட்கவும் சென்டின் மனம் கூட திணறும் வகையில் இல்லாமல் நடுநிலையில் இருக்க அனைத்தும் சரி என்று தோன்ற அருகே வந்தவளிடம் ஓகே என்று சம்மதமாக தலையசைத்தான். அவன் கையை பிடித்தபடி வெளியேறினாள். கீதாமாவிடம் சென்று நின்றவள் அவரை அழைக்க திரும்பியவரிடம், நாங்க எங்க வீட்டுக்கு போறோம் இன்னைக்கு என்று கூறியவளை ஒரு ஆராய்ச்சியோடு பார்த்தார். நல்லபடியா போயிட்டு வாமா. ஆ, முதன் முதலா போற, நல்லா பட்டு புடையா உடுத்திட்டு போயேம்மா என்று தங்கியபடி அவர் கூற அவள் தன்னையே ஒரு முறை குனிந்து பார்த்தாள். இது நல்லாதானே இருக்கு, இருந்தாலும் இந்த வீட்டு மருமகங்கிற அடையாளத்தோட போறீலம்மா, அதுக்கு தக்கபடியும் இருக்கணும்ல. அப்படியா என்று புருவம் உயர்த்தவள் சரி மாத்திட்டு வரேன் என்று திரும்ப, ஆ அப்படியே கைக்கு இன்னும் 2 வளைய சேர்த்து போட்டுக்கம்மா, இந்த காதுல உள்ளது பாரேன் கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது, நல்லா பார்வையா இருக்கிற மாதிரி எடுத்து போட்டுக்க, கழுத்துக்கும் போட்டுட்டு வா என்று கூற இவள் புன்னகை விரிந்தது. சரி என்று தலையாட்டியபடி சென்றாள். சர்வாவை அங்கிருந்த ஒற்றை சோபாவில் அமர வைத்து விட்டு சென்றாள். சும்மா இருந்தவளை சொரிஞ்சு விட்டுட்டீங்களே கீதாமா என்று நினைத்து சிரித்து கொண்டவன் சற்று நேரத்திலேயே அவனுடைய இலகிய மனம் மாறி கடினத்தன்மைக்கு மாறியது. காரணம், தன் அறையில் இருந்து வெளிவந்திருந்த ஈஷா சர்வாவின் அருகில் இருந்த மற்றொரு சோபாவில் அமர்ந்தவள் தன் கைபேசியை குழந்தவாறு அங்கிருந்த டீப்பாயில் கால் மேல் கால் போட்டு அமர சர்வாவின் கை முஷ்டிகள் இறுகியது. இதுவே இவன் சரியாக இருந்து இருந்தால் ஈஷானி இப்படி கால் போட முடியுமா? போட்டால்தான் இவன் விட்டு விடுவானா? கடுமையாக இவன் அமர்ந்திருக்க இவர்களை அழைத்து செல்வதற்காக காரை போர்டிகோவில் இருந்து வெளியே எடுத்து வாசல் அருகே நிறுத்திவிட்டு வீட்டின் உள்ளே நுழைந்த வசந்த் கண்ணில் இந்த காட்சி பட சீற்றத்துடனே வேகமாக உள்ளே நுழைந்தான். ஆனால் அவனுக்கு முன்னே அங்கு வந்து சேர்ந்தாள் பவித்ரா. வந்த உடனே அவனை கைப்பிடித்து எழுந்து நிற்க வைத்து இருந்தாள். ஏங்க, அவங்க தான் உட்கார்ந்துருக்காங்கல்ல, நீங்க காலத்துக்கு வச்சுட்டு இருக்கீங்க. எகத்தாளத்துடன் அவளை நிமிர்ந்து பார்த்தவளோ, ஹோ, நான் கால் நீட்டி உட்கார்ந்ததுல உன் புருஷனோட கௌரவம் குறைஞ்சு போயிட்டா? ஏன் டீப்பாயில தானே கால் வச்சேன், உன் புருஷன் மடியிலையா காலை போட்டேன்? அதை கேட்டு மூவருக்குமே ரத்தம் கொதிக்க மற்றவர்களுக்கு முன் பவித்ரா தான் பதிலடி கொடுத்திருந்தாள். இன்னொரு ஜென்மம் எடுத்து வந்தா கூட உங்களால் அது முடியாதுன்னு உங்களுக்கே தெரியுமே என்று அழுத்தமாக அவள் கூற உண்மை சுட்டது போல உடனே எழுந்து நின்றாள் ஈஷா. இதுவே போதும் போல் நினைத்தவள் கணவனை அழைத்து கொண்டு திரும்பி நடந்தாள். அதை பார்த்து முறைத்தபடி மீண்டும் அமர்ந்தாள் பழையபடி ஈஷா.
சர்வாவை பார்த்த வசந்த் உதடுகள் பிதுக்கி என்று சைகை காட்ட இதழ்களில் ஒரு கல்வ புன்னகை சர்வாவிற்கு. இதையெல்லாம் கவனிக்காதவளோ, ஆளையும் பேச்சையும் பாரு, பட்டாப்பட்டி டவுசர் துணியில பேண்ட் தைச்சு போட்டுட்டு இதுக்கு பேரு பேஷன்னு சொல்லிக்கிட்டு நடு வீட்டில் உட்காந்துருக்கு என்று புலம்பியபடி முன் செல்ல அதை கேட்ட ஆண்களோ என்ன என்று திரும்பி பார்த்தார்கள். அப்பொழுதுதான் கவனித்தார்கள் இஷானி அணிந்திருந்த பேண்டின் நிறத்தை. வெள்ளை நிறத்தில் ஊதா வர்ணத்தில் நீல கோடுகள் போட்டு இருக்க அது கிராமத்து படங்களில் காட்டும் பட்டாப்பட்டி டவுசர் கோடுகள் போலவே இருக்க ஒருவரை ஒருவர் பார்த்த ஆண்கள் வாயை பொத்தி கொண்டு சிரிக்கவே துவங்கி இருந்தனர். கண்களில் நீர் கசியும் வரை அது நீண்டும் இருந்தது. பின் ஒருவாறு சமாளித்து வசந்த் காரை இயக்கினான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.